வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. போன வீடியோவில் உங்களுக்கு ஒரு வியாபார விதை முளைக்கும், ஆனால் அது பணம் இல்லாமல் எப்படி சாத்தியமாகும் என்ற கேள்விகளால் அது நெருக்கப்படும் பொழுது அந்த விதை தன் பலத்தை இழந்து விடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் பணம் இல்லாமலும் உங்களுக்கு வியாபாரம் செய்ய இயலும். இதற்கு முன்னாடி கூட இந்த நான் marketing and sales, business and strategies அப்படிங்கிற கேட்டகரியில் பிளேலிஸ்ட்டில் என்னோடய வீடியோ பார்க்கலாம். பணம் இல்லாமல் எப்படி வியாபாரம் பண்ண முடியும்? நீங்கள் ஒன்றை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பணம் வேண்டுமென்றால் நமக்கு மிகப்பெரிய நிதி, அதாவது பணம் வேணும் அப்படின்னா மிகப்பெரிய வங்கிகளில் நாம் நிதி உதவி பெற வேண்டும், அல்லது தனியார் வங்கி சாராத நிதி நிறுவனங்களில் நாம் அந்த நிதியை பெற வேண்டும், அல்லது நமக்கு தெரிந்த ஒரு இடத்தில் கடன் வாங்க வேண்டும் என்றெல்லாம் வழிகள், உபாயங்கள் இருக்கும், வியூகங்கள் இருக்கும். தேவையில்லை. நீங்கள் இந்த வியாபாரம் இவர் செய்தால் இவர் சிறப்பாக செய்வார் என்ற நம்பிக்கையை உருவாக்குங்கள். இந்த நம்பிக்கை எப்படி உருவாக்குறது? இப்போ பல கேள்விகள் இருக்கும். என்னிடம் பணம் இல்லை, எனக்கு சிறந்த ஆலோசனை சொல்லக்கூடிய ஆலோசகர்கள் இல்லை, நான் முதல் தலைமுறை தொழில் முனைவோர் அல்லது வியாபாரம் ஆரம்பித்திருக்கிறேன், உற்பத்தி ஆரம்பித்திருக்கிறேன், எனக்கென்று ஆலோசனை சொல்வதற்கென்று ஒரு பெரிய ஆட்கள் யாரும் இல்லை, பணமும் இல்லை, நான் எப்படி வியாபாரம் பண்ணிக்க முடியும்? ஏதோ போகிற போக்கில் வீடியோவில் சொல்லிட்டு போகிறதா? நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? இது சேனல் நடத்துகிற நீங்கள் பண்ணியிருக்கீங்களா என்றால் ஆம். நான் எதை செய்தேனோ, எதை செய்ய தவறினேனோ, அல்லது நான் என்ன பிழைகள் செய்தேனோ, பிழைகளிலிருந்து தவறுகள் கற்றுக்கொண்டு எப்படி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்கிறேனோ அதைத்தான் உங்களுக்கு நான் தகவலாக தருகிறேன். மிக முக்கியமாக குறித்துக் கொள்ளுங்கள், தகவலாகத்தான் தருகிறேன், அறிவுரை அல்ல. அறிவுரை என்பது எப்போதும் ஏற்புடையதும் அல்ல. அறிவுரைகள் அவரவருக்கு ஏற்ற பொழுது ஏற்றவாறு வியூகங்கள் அமைத்துக் கொள்வது என்பது வேறு, மற்றவர்களுடைய அறிவுரைகளை பெறுவது என்பது வேறு. மற்றவர்களுடைய அறிவுரை உங்களுக்கு பெரும்பான்மையாக முழுமையாக பொருந்தாது, ஓரளவுக்கு வேண்டுமானால் பொருந்தும். அது எதற்கு ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வச்சுக்கிட்டு உங்களுக்கே தோணும். ஆக பணம் இல்லாமல் எப்படி ஆரம்பிக்கலாம் என்றால், நீங்கள் எந்த வியாபாரத்தை ஆரம்பிக்க நினைக்கிறீர்களோ அந்த வியாபாரத்தை எனக்கு நிதி மட்டும் கொடுத்தால் போதும், நான் முழு சுதந்திரமாக செயல்பட்டு வெற்றி இலக்குகளை அடைந்து விடுவேன். நான் இந்த வியாபாரத்தின் சவால்களை அறிந்திருக்கிறேன், இந்த வியாபாரத்தினுடைய நுணுக்கங்கள் எனக்கு தெரியும். மிக முக்கியமாக எப்படி வியாபாரம் பண்ணணும்னு தெரிஞ்சவங்களை விட என்ன பிழைகள் செய்து அல்லது பிழையே செய்யாமல் எதிர்வரும் நடவடிக்கைகளை மன்னிக்கணும், சவால்களை எப்படி சமாளிக்கிறார்கள், சமாளிக்கும் திறன் இருக்கிறதா? ஒரு ப்ராப்ளம் சால்வர், ஒரு சவாலை சந்தித்து அதை அதை கடந்து செல்லக்கூடிய, நீந்தி கடந்து செல்லக்கூடிய ஒரு திறமை பெற்றவர் இருக்கிறாரா என்றால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம், உங்களை நோக்கி பணம் கொட்ட ஆரம்பிக்கும். காரணம், இவர் சவால்களை கடந்தவர்.
இவர் இவர் நிதி சவால், இவருக்கு நிதி மட்டுமே சவால். மற்ற வியாபார வியூகங்களோ அல்லது வெற்றி பெறக்கூடிய வியூகங்களோ, வெற்றி பெறும் பொழுது ஏற்படும் சவால்களை சந்திக்கக்கூடிய வியூகங்களோ இவர் நன்கு அறிந்திருப்பார் என்று ஒருவருக்கு நம்பிக்கை கிடைத்தால் பணம் கிடைத்துவிடும். நான் கடன் வாங்குவதையும் வங்கிகளில், அதாவது வங்கிகளிலோ நிதி நிறுவனங்களிலோ அல்லது வங்கி சாராத நிதி நிறுவனங்களிலோ நீங்கள் கடன் பெறும் தனிநபரிடத்திலோ இடத்திலோ நீங்கள் கடன் கடன் பெறும் பெற்று வியாபாரம் செய்வது என்பது வேறு. கடன் இல்லாமல் வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும். அதில் தான் உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. என்ன முழு சுதந்திரம்? கடன் பணம் வந்து நாம் கடன் வாங்கிவிட்டால் ஒரு ஒரு சிறிய சிறைக்குள் அடைபட்டது போல் நாம் அதை உணரத் தொடங்குவோம். காரணம், மற்றவர்களுடைய பதட்டம், பயம் நம்மளை அழுத்தமாக நமக்கு அழுத்தமாக மாறும். சரி, இதை குறித்து விரிவாக அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களை பார்ப்போம். வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.